ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், tamilansutrula நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரவணன். இனி நாம் ஒரு பழமையான கோயில், ஒரு 1000 அல்லது 1100 வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட ஒரு அழகான மற்றும் அற்புதமான சிவன் கோயில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கிட்டு அதில் ஆல் என்ற ஆப்ஷனே அழுத்திங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம இப்ப கோயிலோட நுழைவாயில தாங்க இருக்கோம். இங்க பெருசா ராஜகோபுரம் அப்படின்னா எதுவும் இல்லை. பாக்குறதுக்கு ஒரு சின்ன நுழைவாயில் மாதிரி தான் இருக்கு. ஆனா உள்ள மிக பிரம்மாண்டமான பெரிய கோயிலே இருக்குங்க. இந்த கோயில் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 1000 அல்லது 1100 ஆண்டுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கான சாட்சியை பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ்ல இருக்க மிக பெரிய கதவு பாருங்க, எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா இருக்குன்னு. நம்ம படங்கள்ல தான் இந்த மாதிரி கதவுலாம் வந்து அதிகமா பார்த்திருப்போம். ஆனா இந்த கோயிலுக்கு வந்தா நிஜமாகவே இவ்வளவு பெரிய கதவை நம்மளால பார்க்க முடியும். உள்ள போறதுக்குன்னு கதவுக்கு கீழே ஒரு சின்ன ஒரு கேப் இருக்குங்க, சின்ன கதவு மாதிரி. அந்த கதவு தான் திறந்திருக்காங்க. அது வழியா தான் நாம இப்ப உள்ள போக போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ள போய் என்னென்ன இருக்குன்றதை நாம விரிவா பார்க்கலாம். கோயிலுக்குள்ள இப்ப நாம வந்துட்டோம். கோயிலோட அந்த கதவோட பின்பகுதி பாருங்க, எவ்வளவு ஒரு பெருசாவும் அதே நேரத்துல அழகாவும் வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு. பெரிய தாழ்பால் போட்டு சின்ன கதவு துவாரம் வழியா தான் நாம உள்ள வர மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே ஒரு பழமையான கோயில் தான். ஆனா இன்னைக்கு ரொம்பவுமே சேதாரமாயிருக்கு, முற்றிலும் சேதாரமாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி வாங்க உள்ள போயிட்டு என்னென்ன இருக்குன்றத பார்க்கலாம். ராஜகோபுரத்தை கடந்து நம்ம உள்ள வந்த உடனே இடது பக்கமே விநாயகருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. பாக்குறதுக்கு இப்ப கட்டின கோயில் மாதிரி தெரிஞ்சாலும் இது வந்து ரொம்பவுமே பழங்கால கோயில் தாங்க. நடுவுல கொஞ்சம் ரொம்ப பாழடைஞ்சிருச்சுன்னு இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இது ஒன்றும் சேதாரமாகாம இருக்கிறதுக்காக சிமெண்ட் கலவை வச்சு பூசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, மிகப்பெரிய ஒரு ட்ரங்க் பெட்டி இருக்கு. நம்மளால நம்ம தாத்தாவோட வீட்டுல இந்த மாதிரி பெட்டிகளை வந்து பார்த்திருப்போம். அதோட நம்ம இங்க தாங்க பாக்குறோம். ரொம்பவுமே மிகப்பெரிய அளவுல இருக்கு. இதை தூக்கிட்டு போக முடியாதுன்னா கீழே வீல் வச்சிருக்காங்க, அப்படியே தள்ளிக்கிட்டே போயிடுவாங்க. ரொம்பவுமே மிகப்பெரிய ட்ரங்க் பெட்டிங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா thiruvallore மாவட்டம் மீஞ்சூர்ல இருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற thiruvellavoyil என்ற ஒரு அழகான கிராமத்துலதான் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா சிவபெருமான் மேற்கு நோக்கி நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இது வரைக்கும் எந்த கோயில்லையுமே சிவபெருமான் மேற்கு நோக்கி நான் பார்த்தது இல்லைங்க. உங்களுக்கு ஏதாவது கோயில் தெரிஞ்சிருந்தா அது எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த கோயிலோட புராணம் என்னன்றது நமக்கு சரியா தெரிய வரலங்க. ஆனா இதனுடைய வரலாறு மட்டும் நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. அது என்னன்றதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். விநாயகர் சன்னதிக்கு பக்கத்திலேயே முருகப்பெருமானுக்கு தனி சன்னதி ஒண்ணு இருக்கு. இதுவும் பார்க்கறதுக்கு இப்போதைக்கு கட்டப்பட்ட கோயில் மாதிரி தான் தெரியும். ஆனா இதுவும் அந்த காலத்துல கட்டப்பட்ட மிக பழமையான சன்னதி அப்படின்னு தாங்க சொல்லணும். உள்ள முருகப்பெருமான் நமக்கு ரொம்பவுமே அழகா காட்சி கொடுக்கிறாரு. இங்கேயும் பாத்தீங்கன்னா வெளியில 2 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சுவர் முழுவதுமே பாத்தீங்கன்னா சிமெண்ட் வச்சு பூசியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப சேதரமாகி இடியிற நிலைமையில இருந்திருக்கு. அதனால அதை பாதுகாக்கிறதுக்காக இந்த ஊர் மக்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால கல்வெட்டுகள் எதுவும் நமக்கு வந்து சரியா காண கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இதனுடைய சீலிங்கை பாருங்க, எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா இருக்குன்னு. பெரிய பெரிய கருங்கற்களை கொண்டு மேல வந்து வச்சிருக்காங்க. ரொம்பவுமே பழங்கால கோயில் அப்படின்றதுக்கு இதுவே ஒரு சான்றாவும் இருக்கு. முருகப்பெருமானையும் வணங்கிட்டு நாம அப்படியே உள்ள போகும்போது அம்மனை தரிசிக்க போறோங்க. இங்க இருக்கிற அம்மன் பேருக்கு ஏத்த மாதிரியே சாந்த நாயகியா நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. உள்ள இருக்கிற அம்மன் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே அழகாகவும் ஒரு பெண் தத்ரூபமா நிக்கிற மாதிரியும் அதனுடைய வடிவமைப்பு ரொம்பவுமே அழகா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அம்மனை சுத்தியும் சின்ன சின்ன ஜொலி ஜொலிப்பா நமக்கு காட்சிக்கு கிடைக்குதுங்க. அதை வீடியோ எடுக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு ஒரு சின்ன சின்ன ஒளிவட்டம் மாதிரி சின்ன சின்ன புள்ளியா ஜொலி ஜொலிப்பா இருக்குன்றது பாருங்க. அப்படியே அம்மனை வணங்கிட்டு நாம வெளியில வரும்போது மூலவரான சிவபெருமானை தான் இப்ப பார்க்க போறோம். பொதுவா நாம நிறைய கோயில்கள் போயிருப்போம். அங்க இருக்கிற மூலவர்கள்லாம் பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி தான் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. எங்கேயாவது ஒரு சில கோயில்களில் மட்டும்தான் அதனுடைய அமைப்பு மாறும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றமான இடம் தான் இந்த thiruvellavoyil அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இங்க இருக்கிற சிவபெருமான் நமக்கு மேற்கு நோக்கி காட்சி கொடுக்கிறாரு. அதற்கான காரணம் என்னன்றது எனக்கு சரியா தெரியலங்க. நான் வரும்போது உள்ள பூசாரி எல்லாம் இருந்தாரு. நாங்க உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா அவர் ஏதோ வேலை விஷயமா கொஞ்சம் வெளியே கிளம்புனதால எங்களால அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியல. உள்ள இருக்கிற சிவபெருமான் வட்ட வடிவ பீடத்துல கிட்டத்தட்ட ஒரு 5 அடி உயரத்துக்கு நமக்கு ரொம்பவுமே அழகா காட்சி கொடுக்குறாரு. இப்ப நாம கோயிலோட வெளிப்பிரகாரம் சுற்றி வரோம். இந்த கோயிலோட வரலாறு என்னன்றதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். முதலாம் paranthagacholan வடதிசை பக்கம் ஒரு போர் விஷயமா வராருங்க. வந்து அந்த போர்ல வெற்றியும் அடைஞ்சிடறாரு. வெற்றி பெற்ற உடனேயே இரவு இங்க தங்க நேரிடுது. பொதுவாகவே மன்னர்கள்லாம் அவங்களுக்கு பிடித்தமான இறைவனை இரவுல வழிபட்டுட்டு உறங்க போறதுதான் வழக்கமா இருக்குங்க.
அப்படி இங்க பக்கத்துல ஏதாச்சும் சிவாலயம் இருக்கான்னு சொல்லிட்டு மன்னன் விசாரிக்கிறாரு. அங்க இருந்தவங்க எல்லாம் வந்து பக்கத்துல எதுவும் கோயில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே வருத்தப்படுற சோழ மன்னன் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாரு. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தானியங்களை அளக்கிறதுக்குன்னு மரக்கான்னு ஒரு பொருள் ஒண்ணு யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து பெருசால இருந்து சின்னது வரைக்கும் சைஸ் வாரியா இருக்குங்க. அப்படி ஒரு மரக்காவை அவர் கவுத்து வச்சு அதையே சிவபெருமானா நினைச்சு வழிபட்டுட்டு இரவு உறங்க போயிறாரு. காலையில கண் விழிச்ச உடனேயே அவருக்கு ஒரு ஞானோதயம் பிறக்குதுங்க. அதாவது இவ்வளவு ஒரு அழகான ஊர்ல சிவாலயம் இல்லையே, அதை நாமளே கட்டினா என்னன்றதுக்காக அங்கிருந்த படை வீரர்களை தங்க வச்சு அந்த கோயிலை கட்டி முடிக்கிற வரைக்கும் இங்கேயே இருக்காருங்க. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமா கட்டி முடிக்கப்பட்ட இந்த கோயிலுக்கு பிரம்மாண்டமான சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்றாரு. கிட்டத்தட்ட ஒரு 5 அடி உயரம் உள்ள லிங்கத்தை உள்ள வச்சு பிரதிஷ்டை பண்றாருங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வரலாற்று மிக்க கோயில தான் நாம இருக்கோம்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்பவுமே பெருமையாவும் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மிக பழமையான கோயில்ல கோஷ்டத்துல எந்த ஒரு மூர்த்தியுமே இல்லை. கோஷ்டம்னா உங்களுக்கு தெரியும், சிவபெருமானோட அந்த கருவறைக்கு வெளியே பாத்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை, தட்சிணாமூர்த்தி இவங்கெல்லாம் வந்து இடம் பிடிச்சிருப்பாங்க. ஆனா இங்க அப்படிப்பட்ட தெய்வங்கள் எதுவும் இல்லைங்க. அதை பின்னால வந்தவர்கள் அழிச்சிருக்கலாம், இல்ல திருடர்கள் அதை களவாடிட்டும் போயிருக்கலாம். அதை பத்தின விரிவான விவரங்கள் நமக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அழகான நவகிரக சன்னதியும் தனியா இருக்கு. இந்த கோயிலை சுத்தியுமே மிக பெரிய ஒரு காலி இடமே இருக்குங்க. முன்ன வந்து நிறைய முட்புதர்களா இருந்திருக்கு. இப்ப அதை சீர் பண்ணி நிறைய மரங்கள் வச்சு அதை வந்து பாதுகாத்துட்டு வராங்க. அதுக்காக அந்த ஊர்ல இருக்கிற பூசாரிக்கும் அந்த தண்ணி விட்டு அதை பராமரிக்கிற அந்த அண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னமும் இந்த கோயில் நல்லா சீர்படுத்தி சீக்கிரமே கும்பாபிஷேகம் பண்ணணுன்றது என்னுடைய விருப்பமா இருக்குங்க. இந்த கிணறை பாருங்க, அந்த காலத்திலேயே தோண்டப்பட்ட கிணறா தான் இருக்கணும். தண்ணி பாருங்க, இன்னும் ஒரு 10 அடி தூரத்துல அவ்வளவு கிட்ட இருக்குன்னு. இந்த மாதிரி தண்ணி சென்னையில நம்ம எங்கேயும் பாக்குறது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். பொதுவா நம்ம நிறைய கோயில்ல பைரவரா பார்த்திருப்போம். ஆனா இந்த கோயில்ல இருக்கிற பைரவர் கொஞ்சம் வித்தியாசமானவர் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா பைரவ வாகனத்துல இல்லாம இடுப்புல பாம்பு, அதாவது நாகத்தை வந்து அவர் அணிகலனா வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நின்ற கோலத்துல நமக்கு ரொம்பவுமே அழகா காட்சி கொடுக்குறாருங்க. பொதுவா சிவபெருமான் கோயிலெல்லாம் பாத்தீங்கன்னா பைரவர் பைரவ வாகனத்து மேலதான் உட்காந்துருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இங்க அந்த வாகனம் இல்ல, அதுக்கு பதிலா ஒரு பாம்பை இடுப்புல சுத்தி நின்னுட்டு இருக்காரு. ரொம்பவே பாக்குறதுக்கு அழகா இருக்கு. 1100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இவ்வளவு ஒரு பழமையான கோயிலுக்கு பக்தர்களோட வருகை சுத்தமா இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நான் போகும்போதே பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில ஈவினிங்ல தான் இந்த கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ ஒரு பக்தர் கூட இந்த கோயிலுக்கு வரவே இல்லைங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த கோயில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம்.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போல சிவபெருமானோட அருள் இருந்தா மட்டும்தான் அவனை பார்க்க முடியும். அவனுடைய அருள் எனக்கு கிடைச்சதாலதான் நான் இன்னைக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு அதை பார்க்க முடிஞ்சுது. அப்படி எனக்கு கிடைச்ச அந்த அருள் உங்களுக்கும் கிடைக்கணுன்றதுக்காக தான் இதை வீடியோ எடுத்து உங்க எல்லாருக்குமே தெரியப்படுத்துறேங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு வாங்க, சிவபெருமானை வழிபடுங்க. அது மூலமா இந்த கோயில் மேலும் அழியாம நல்லா பாதுகாக்கப்படும்ன்றது என்னுடைய நம்பிக்கையா இருக்கு. கோயிலோட உட்பிரகாரம் சுத்தியுமே இப்போ நடைபாதை, அதாவது கற்கள் அமைக்கும் பணி நடைபெற்றுட்டு வருதுங்க. ஏன்னா இது வந்து அறநிலையத்துறை அவங்களோட கட்டுப்பாட்டுல எடுத்துட்டு வந்ததால இந்த கோயிலை கொஞ்சம் கொஞ்சமா சீர் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு நிதி உதவியும் கேட்கறாங்க. நம்மளால முடிஞ்சா நிதி உதவி பண்ணி இருக்கப்பட்டவங்க, அதாவது நிதி உதவி பண்ணணுன்ற அளவுக்கு இருக்கிறவங்க அவங்களுக்கு நிதி உதவி பண்ணுங்க. முடியாதவங்க இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்து போங்க, அதுவே போதும். ஏன்னா எவ்வளவு பக்தர்கள் அதிகமா இந்த கோயிலுக்கு வராங்களோ அதை வச்சுதான் நம்மளுடைய அரசாங்கமும் இதை எவ்வளவு சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ சரி பண்ணி கும்பாபிஷேகமும் பண்ணுவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஃப்ரீயா இருக்கிற டைம்ல உங்களோட குழந்தைகளோட ஃபேமிலியோடவும் இந்த மாதிரியான பழங்கால கோயில்களை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. அது மூலியமா நம்முடைய வரலாறு நமக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாம நம்ம குழந்தைகளும் அந்த வரலாறை தெரிஞ்சுப்பாங்க. பொதுவா புத்தகத்துல பார்த்து படிக்கிறதை விடவும் இந்த மாதிரியான இடங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு வரலாறு வந்து மனசுல எப்பயுமே நிற்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கையா இருக்கு. அதனாலதான் நான் ஒவ்வொரு முறையும் பழங்கால கோயிலுக்கு எங்கேயாவது போகும்போது என்னுடைய பிள்ளைகளை நான் கூட்டு போய் அவங்களுக்கு காமிப்பேன். அது மூலமா அவங்களுடைய மனசுல அது நீங்க இடம் பிடிக்குங்க. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னு நான் நம்புறேன். அப்படியே இங்க இருக்கிற மூலவரையும் அம்மனையும் நாம வணங்கிட்டு வெளியில வர்றதுக்கு மனசு இல்லாம அந்த கோயிலையே நாங்க நிறைய முறை சுத்தி சுத்தி வந்தாங்க. கிட்டத்தட்ட அதாவது ஒரு 2 மணி நேரம் நாங்க அங்கேயே தான் இருந்திருப்போம். சுத்தியும் இருந்ததெல்லாம் பார்த்துட்டு அழகா வீடியோ எடுத்துக்கிட்டு ஜாலியாக என் பையன் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம், அது ரொம்பவுமே அமைதியாகவும் இருக்கு. அதனால இங்கிருந்து போறதுக்கான மனசு நமக்கு அவ்வளவு சீக்கிரம் வரல அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லாத்தையுமே சுத்தி பார்த்து பாருங்க. என் பையன் எவ்வளோ ஜாலியாக சாமி பார்த்துட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்கான்னு பாருங்க. அதே போல் நீங்களும் உங்களோட குழந்தைகளை கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஜாலியாக ஃப்ரீயாக மைண்ட் ரிலாக்ஸாக இருப்பாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரியான பழமையான இடங்களுக்கு உங்களை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். கோயிலுக்கு வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பின்புறமே மிகப்பெரிய ஒரு குளம் ஒன்று இருக்குங்க. அதாவது திருக்குளம் இருக்கு. அந்த குளம் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு பாருங்க. ரொம்பவுமே எப்படி சொல்றது, ரொம்பவுமே ஒரு சாக்கடை நீர் போன்றுதான் இருக்கு. இதையும் அறநிலையத்துறை அவங்க கோயில் கட்டும் போது இந்த குளத்தையும் சீர்படுத்தி அழகா வச்சிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த குளத்துக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா ஒரு சிலை ஒண்ணு இருக்குங்க. அந்த சிலை பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சேதனமாயிருக்கு. அவருடைய கைகள் கால்கள் எல்லாமே உடைக்கப்பட்டு முற்றிலும் அழிந்த நிலையில தான் அந்த சிலை வந்து நமக்கு காட்சி கொடுக்குது. அதையும் இப்ப நீங்க பாருங்க.
இந்த சிலை பாருங்க, எவ்வளவு ஒரு பழமையான சிலை. அந்த காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சிலையை வந்து வடிவமைச்சிருப்பாங்கன்னு. ஆனா இன்னைக்கு அதனுடைய நிலைமை பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சிதிலம் அடைஞ்சு நிறைய உடைக்கப்பட்டு அது குப்பையில போட்ட மாதிரி இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏதாவது குறைகள் இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.